எங்கே போச்சு? ஒரு விமானம் பறக்கிறது. புராணங்கள், இதிகாசங்கள், மகாபாரதம், ராமாயணம், இந்த இவற்றை வைத்துத்தான் வரலாற்றை வடநாட்டவர்கள் எழுதினார்கள். கதைதான் வரலாறு, அவர்களுடைய வரலாறு. அவர்கள் கட்டி வைத்த கட்டுக்கதைகள்தான் புராணங்கள். அது போன்ற தமிழ்நாட்டிலும் அறுபத்தி மூணு நாயன்மார்கள், ஆழ்வார்கள், பனிரெண்டு ஆழ்வார்கள், இவர்கள் குறிப்பிடக்கூடியது அனைத்துமே சிவன் வந்தார், விஷ்ணு வந்தார், பெருமாள் வந்தார் என்றெல்லாம் சொல்வார்கள். திருநீலகண்டர் சிவன் வந்து உன்னுடைய மனைவி வேண்டும் என்று கேட்டபொழுது திருநீலகண்டர் தன் மனைவியை அனுப்பி வைத்து விட்டார். இதெல்லாம் கதைதான். அதனால்தான் ஒரு சினிமா படத்தையும் எடுத்தார்கள். என்னை தொடாதே, எப்படி என்னை இன்னொருத்தனுக்கு கூட்டி கொடுத்தாயோ இனி என்னை தொடாதே என்று ஒரு வசனமும் வரும். இதெல்லாம் சினிமாவில் இருக்கிறது, புராணத்தில் இருக்கிறது. சிவபுராணம் பார்த்தால் உங்களுக்கு தெரியும். மோகினி கதையும் மோகினி புராணமும் உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் வடநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டதுதான் அனைத்தும். ஆனால் நாம் அதையும் நம்முடைய மக்கள் எல்லோரும் நம்பிக்கொண்டார்கள். ஆனால் அதையெல்லாம் உடைத்து எறிந்தது இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி. சுமார் பத்து இடங்களுக்கு மேல் அகழ்வாராய்ச்சி செய்து தமிழர்களுடைய வரலாற்றை பறைசாற்றும் வகையில் அந்த அகழ்வாய்வு நடந்துள்ளது. இதையெல்லாம் ஒன்றிய அரசு மறுத்தாலும் அதை ஆதரிக்காமல் விட்டாலும் உண்மையை மாற்றுவதற்கு அவர்கள் முயற்சி செய்தாலும் இதையெல்லாம் மாற்ற முடியாது. காரணம், அதற்கான சான்றுகள் இருக்கிறது, இலக்கிய சான்றுகள் இருக்கிறது, நிகழ்வுகள் இந்த அகழ்வாராய்ச்சியும் நமக்கு தெரிவிக்கிறது. எனவே கட்டுக்கதைகளை, இந்த புராணங்களை ஏற்றுக்கொண்டு தமிழர்கள் இருந்தாலும் அதையெல்லாம் மாற்றி வைக்க முயற்சி நடந்து வருகிறது. உண்மை என்பது வேறு, புராணங்கள் என்பது வேறு. அதற்கான சான்றுதான் அந்த கீழடி நாகரிகம், தமிழர்களுடைய நாகரிகம், வைகை ஆ நாகரிகம், எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். சிவக்கலை அங்கேயும் பல இடங்களில் ஒன்று. இதுபோல பல பொருள்கள் வெளிநாட்டவர்கள் வந்து இங்கே பயன்படுத்தியது இருக்கிறது. அப்படி என்றால் எதற்காக வந்தார்கள்? வணிகத்திற்காக இங்கே வந்தார்கள். முத்தையும் மாலையையும், முத்து மாலை எடுத்துக்கொண்டு இந்த சந்தனம் அல்லது மற்ற பொருள்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் சென்றார்கள். இதெல்லாம் நம்முடைய வரலாற்றிலே இருக்கிறது, தமிழக வரலாற்றில் இருக்கிறது, புராணத்தில் அல்ல. இதையெல்லாம் நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன் என்றால் இன்னமும் அந்த கட்டுக்கதையில் இருந்து வெளிவர வேண்டும். இந்த சிவன் வந்தார், விஷ்ணு வந்தார், பிரம்மா படைத்தார், அதையெல்லாம் எங்கடா, அதெல்லாம் மாறிவிட்டதடா, இன்னும் அதையே சொல்லி கொண்டு இருக்கிறீர்களே. இப்பொழுது விமானம், பறவையை பார்த்தான், விமானத்தை தயார் செய்தான், காலம் மாறிவிட்டதடா என்று தமிழ்நாட்டிலிருந்து உலகெங்கிலும் போகிறார்கள். கப்பலில் போனார்கள், படகில் போனார்கள், இப்பொழுது விமானத்தில் பறந்து செல்கிறார்கள். பல நாடுகளின் பெயர்களில் அந்த ஊர்களின் பெயர்களே தமிழ்நாட்டின் பெயர் சொற்கள் இருக்கின்றன. சேலம் நாம் சொல்கிறோம். சேலம் என்ற ஒரு இடம் எங்கே இருக்கிறது? அமெரிக்காவில் இருக்கிறது. பல ஊர்களின் பெயர்களை அங்கே வைத்துள்ளார்கள். இதையெல்லாம் நான் குறிப்பிடுவதற்கு காரணம், புராணங்கள் வேறு, மனித வாழ்க்கை வேறு, நம்முடைய இதுவும் வேறுதான், நம்முடைய வரலாறும் வேறுதான். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கீழடி நாகரிகம் ஒரு தமிழர்கள் நாகரிகம். எப்படி வாழ்ந்தார்கள்? மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பே ஒரு நாகரிகம் இருந்தது என்பது நமக்குத்தான் தெரியும்.